Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing நம்ம தான் பார்க்க போகிறோம். அதாவது செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி என்ன குழுக்கள்னு எல்லா பேருக்குமே தெரியும். ஸ்ரீசக்தி லாட்ரியில் எஸ்எஸ் நானூற்றி இருபத்தி ஏழாவது குழுக்கள் நண்பர்களே, எஸ்எஸ் நானூற்றி இருபத்தி ஏழாவது தேர்ந்தெடுப்பு. இது பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஃபஸ்ட் எடுத்தோன்னே உங்கள்கிட்ட ஆதரவு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிற சொல்லிட்டு நம்ம அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிசல்ட் பார்க்கலாம். அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க ரிசல்ட்டு ஏழு எழுநூற்றி இருபத்தி நாலு ஐநூற்றி ஆறு அடிச்சிருக்காங்க. ஐநூற்றி ஆறு நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா நம்ம ஓவராலாகவே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே சொதப்பிட்டோம். பூஜ்ஜியம் ஆறும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கனெக்ஷன் போர்டில் தான் கொடுத்துருந்தோம். அஞ்சு மட்டும் தான் போர்டில் கொடுத்துருக்கோம். அது சி போர்டுக்கு தான் அஞ்சு கொடுத்துருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஓவராலாகவே நம்மளுக்கு சொதப்பிருச்சு. இருந்தாலும் அஞ்சோட காம்பினேஷனும் பூஜ்ஜியம் சிக்ஸோட காம்பினேஷன் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருந்தோம். மற்றபடி இது ரெண்டு மூணோட காம்பினேஷன் ஓவராலாகவே கிட்டத்தட்ட வந்து நைன்ட்டி பர்சன்ட் நம்மளுக்கு வந்து டவுன் தான் சொதப்பிருச்சு. எக்ஸ்ட்ரீம்லி சாரி நண்பர்களே, நம்மளோட கால்குலேஷன் சின்னதாக மிஸ்டேக் ஆகி போயிடுச்சு. இருந்தாலும் நல்ல ஒரு கால்குலேஷனில் மறுபடியும் இன்றைக்கி நான் நல்ல ஒரு கெஸ்ட் போட்டிருக்கேன். அதை நம்ம பார்க்கலாம் வாங்க. அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் யார் யார் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கோம் பார்ப்போம். அஞ்சாந்தேதி அன்னைக்கு பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேகலா சீனிவாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஏழு ஒன்று கொடுத்துருக்காங்க. அமிர்தராஜ் அமிர்தா ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியமோட டாமினேஷன் கொடுத்துருக்காருங்க. எல்லாத்துலேயும் பூஜ்ஜியம் எக்ஸ் சொல்லியிருந்தார். அழகாக பூஜ்ஜியம் வந்து பா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அது மாதிரி ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் ஜீரோ காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. பதினொன்று இருபது நாற்பத்தி ரெண்டு வரும்னு சொல்லி சொல்லியிருந்திருக்காங்க. ஜீரோ காம்பினேஷன் சக்ஸஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் ஃபைவ்ங்கிறது கொடுத்துருக்காரு. ஃபைவ்ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆயிருக்கு. சண்முகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி பத்து கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே சூப்பர், நல்ல ஒரு கெஸ்ட் தான். ஐநூற்றி பத்துங்கிறது ஐநூற்றி ஆறாக இருந்தால் சக்ஸஸ் ஆகிருந்திருக்கும். இல்லை அப்படின்னாக்க ஃபைவ் சிக்ஸ் ஜீரோவாக இருந்தாலும் சக்ஸஸ் ஆகிருக்கும். ஏன்னா பாக்ஸ் நம்பர்ஸ். அதே மாதிரி செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி ஆறு சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு கொடுத்துருக்காருங்க. சி வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு செல்வராஜ் கே சூப்பர். தென் அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இலியாஸ் பாஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு மூணு கொடுத்துருக்காரு ஆல் போர்டில். செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ் ஃபோர் செவன் கொடுத்துருக்காங்க. அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முருகன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் ஏழு ரெண்டும் கொடுத்துருக்காங்க. குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஒன்பது பூஜ்ஜியம் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. சூப்பர். ரெண்டு அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏசி அழகாக பாஸ் கொடுத்துருக்காங்க.
நல்ல ஒரு கெஸ் தான். அது மட்டும் இல்லாமல் ஏபியும் பாஸ் கொடுத்துருக்காரு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கால்குலேஷன் கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே thanks குணாம்சி. ராஜா கிரியேட்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. தருண் ஆர்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சும் பூஜ்ஜியம் கொடுத்துருக்காரு. ரெண்டு நம்பருமே பாஸ் ஆகிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஆறு சி போர்டு வந்து பாஸு. மணிகண்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஏழு கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி எழுபத்தி எட்டு அறுபத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆறும் பூஜ்ஜியம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பாஸ் ஆயிருக்கு. ஸ்ரீனிவாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜீரோ ரெண்டு நாலு எல்லாம் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் அழகாக பாஸ் ஆயிருக்கு சிவகுமார் சிவாவோடது. ரொம்ப thanks Siva. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராஜ ராஜகுரு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்கார். ஏ போர்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். வெற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு நூற்றி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. கோயா மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு அஞ்சு கொடுத்துருக்காரு. ஆல் போர்டில் அஞ்சு பாஸ் ஆயிருக்கு. குப்புசாமி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று நாலு கொடுத்துருக்காங்க. ஆண்டனி மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு ஆறு ஒன்பது கொடுத்துருக்காங்க. ஒன்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. அழகாக வந்து அறுபத்தஞ்சு பாஸ் ஆயிருக்கு. சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று ரெண்டு கொடுத்துருக்காங்க. எம்ஆர் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜ்ஜியம் ஆறு அஞ்சு கொடுத்துருக்காங்க. பூஜ்ஜியம் ஆறு அஞ்சு அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் பாஸ் தான் அது. பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் ஆகிருக்கு. நல்ல ஒரு கமெண்ட் தான், சூப்பர். Thanks சந்திரன். சந்திரனோட இது நல்லா பாஸ் ஆகிருக்கு. ரெண்டு ரொம்பவே நன்றி. சிவா சுகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. இதில் ஆறு பாஸ் ஆகிருக்கு. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியத்து அஞ்சோட டாமினேஷன் கொடுத்துருக்கார். பூஜ்ஜியத்தோட டாமினேஷன் கொடுத்துருக்கார். பூஜ்ஜியம் அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆயிருக்கு. சுல்தான் அகமது ஒன் டூ ஃபைவ் கொடுத்துருக்காங்க. அஞ்சு பாஸ் ஆயிருக்கு. கோபிநாத் வந்து ஒன் செவன் ஃபோர் ஒன். கதிர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு. கிருபா வந்து பார்த்தீங்கன்னாக்க எழுநூற்றி இருபதும் அறுநூற்றி எழுபத்தஞ்சும் கொடுத்துருக்காங்க. இது எடுத்துட்டோம்னா பூஜ்ஜியம் சேர்ந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதோட காம்பினேஷன் பாக்ஸாக இருக்கும், பாஸ் ஆகிருக்கும் பாக்ஸ் நம்பர். செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்க நானூற்றி தொண்ணூ அதாவது எட் எண்பத்தி நாலு தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ஆறு பாஸ் ஆகிருக்கு. இங்கே பூஜ்ஜியம் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கில்லி ஸ்டீபன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ரெண்டு ஆல் போர்டில் கொடுத்துருக்காங்க. ஆறு பாஸ் ஆகிருக்கு. கூவி கூசி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தசாடன் த தசாநாடன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அஞ்சு ரெண்டு பூஜ்ஜியம் நாலு கொடுத்துருக்காங்க. அதில் பூஜ்ஜியம் அஞ்சும் பாஸ் ஆயிருக்கு. பிஎஸ் சுப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் கொடுத்துருக்காருங்க. எல்லா போர்டுலேயுமே பூஜ்ஜியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டு அழகாக பாஸ் ஆயிருக்கு. மணி தரமணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜீரோ பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஜீரோ எண்பத்தி ஏழு நூற்றி எழுபத்தஞ்சு கொடுத்துருக்காரு. அதில் ஜீரோ பாஸ் ஆயிருக்கு. மோகன் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் ஆறு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு நண்பர்களே. Thanks friends, thanks for your comments. Comments பண்ண அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. ஏதாவது கமெண்ட்ஸ் சப்போஸ் கமெண்ட் கொடுத்தவங்களோட விட்டு போயிருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரீம்லி சாரி.
ஸோ கண்டிப்பாக மறுபடியும் உங்கள் கமெண்ட்ஸ் சேர்த்துக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மறுபடியும் கமெண்ட் கொடுங்க. கண்டிப்பாக நம்ம இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லலாம். நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கிறீங்க, பெஸ்ட்டு நம்பர்ஸும் செலக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கிறீங்க. ரொம்பவே thanks நண்பர்களே, ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க, ரொம்பவே நன்றி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து தான் கமெண்ட் நிறைய வர ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு நல்லா கொடுக்க முடியும். ஸோ அப்படின்னால வந்து பார்த்தீங்கன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க நண்பர்களே. கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மீன்ஸ் ஸ்ரீசக்தி லாட்டரியில் என்ன நம்பர் வரும், நானூற்றி இருபத்தி ஏழாவது குழுக்களுக்கு என்ன நம்பர் வரும் ஏபிசியில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு ஒன்பது வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு மூணு வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலும் எட்டும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏ போர்டு ஏ ஏபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு வருது, இங்கே முந்நூற்றி தொ தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு வருது. அதே மாதிரி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏழும் நாலும் பவர் நம்பர் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும் கனெக்ஷனில் வர்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர்ஸ் வந்து கனெக்ஷனில் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஒன்று பூஜ்ஜியம் ஆறு இல்லாத நம்பர் இதோட காம்பினேஷன் பண்ணி பண்ணோன்னா தான் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்போதுமே இந்த ஒரு காம்பினேஷன் ஞாபகம் வச்சுங்க. இந்த நம்பர் ஒன்று ரெண்டு டைம் ஆகுது ஆட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கால்குலேஷன் தான் எப்போதுமே எடுத்துகிட்டு வர்றாங்க. ரெண்டாவது ஸ்ரீசக்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள்ஸ் அடித்தாங்க அப்படின்னா அடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பராக தான் இருக்கும். அந்த மாதிரி சிங்கிள் நம்பர் வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா A B C numbers three digit mixing நம்பர்ஸில் என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கால்குலேஷன்லையும் என்னோட ட்ரிக்ஸ்லையும் எடுத்த வீடியோ எடுத்த நம்பர்ஸ் மட்டும்தான். இது உங்கள் கணக்குகளை இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னு சொன்னாக்க விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கணக்குகளில் இருக்கிற நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க. இன்றைக்கி என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு முந்நூற்றி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது நானூற்றி இருபத்தி மூணு எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு முந்நூற்றி அறுபது நூற்றி இருபது நானூற்றி நாற்பத்தி எட்டு பூஜ்ஜியம் எழுபத்தி நாலு நண்பர்களே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலோட டாமினேஷன் வர நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ரிப்பீட்டட் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்பரே நான் கொடுக்குறேன். இதில் இருக்க நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியத்தோட காம்பினேஷனும் நாலோட காம்பினேஷனும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்க நம்பர்ஸும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டூ த்ரீ இந்த நம்பர் வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் என்னோட கணக்கில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். இதில் எந்த நம்பர் செலக்ட் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ கண்டிப்பாக வந்துட்டு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இதே மாதிரி பாக்ஸ் நம்பர் போடணும் சொன்னீங்க அப்படின்னா எந்த நம்பர் வரும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம்.
கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர். நண்பர் சொல்லிட்டு இருக்காங்க டெய்லியுமே இந்த நம்பர் மட்டும் தான் பாஸ் ஆகிட்டு இருக்குது, இந்த நம்பர் பாஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு இருக்க வேணாம். இது எல்லாமே பேஸ்ட் ஆன் the luck தான் நண்பர்களே. நம்மளோட லக்கு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக இந்த ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இது உங்களுக்கு லக்கு இருந்ததுன்னா, அதாவது என்னோட டைமிங் ரெண்டு பேர்த்தோட டைமிங் ஒன்றா இருந்தால் மட்டும்தான் இந்த சான்சஸ் அமையும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க. இதுலேருந்து சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன், அதாவது இந்த நாலு நம்பர் செலக்ட் பண்ணி இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், அஞ்சு நம்பர். இந்த நம்பருக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக்சிங் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதோ என்னோட கால்குலேஷன் படி இந்த நம்பர் வருங்கிற சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமவும் மறக்காமையும் இந்த வீடியோவில் கண்டிப்பாக எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அதில் ஒன்று ஒரு ரெண்டு நம்பர் செலக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து பாக்ஸ் காம்பினேஷனாக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளோட கணக்கில் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்குள்ளே வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு பன்னெண்டு எழுபத்தி நாலு எண்பத்தி அஞ்சு நாற்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு பூஜ்ஜியம் நாலு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் சொல்கிற விஷயந்தான், நாலோட காம்பினேஷன் ரெண்டோட காம்பினேஷன் இருக்கிற நம்பர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறில் காம்பினேஷனாக இருக்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு நாலோட நம்பர்ஸ் எல்லாமே நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இது அஞ்சோட நம்பர், ரெண்டோட நம்பர்ஸ் ஒரு சில சான்சஸ் ஒன்று ரெண்டுமே செலக்ட் ஆகிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எது பெஸ்ட் நம்பரோ அந்த நம்பரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன பெஸ்ட் நம்பர்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. உங்களோட கணக்கு வழக்கு இந்த பக்கம் கமெண்டில், என்னோட கணக்கு வழக்கு இந்த பக்கம் பாக்ஸில் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பர். பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலும் எட்டும் பவரில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நாலு எட்டு பவரில் வர்றதுக்கு வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஐநூற்றி நா நானூற்றி ஐம்பத்தி எட்டுங்கிற ஒரு நம்பர், எட்நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி நாற்பத்தி எட்டுங்கிற கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கு வழக்கில் மட்டும் இருக்கிற நம்பர்ஸ். உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருந்ததுன்னா மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னு சொன்னால் இந்த நம்பரை அவாய்ட் பண்ணிடுங்க. இதில் எந்த நம்பர் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பவர் நம்பர், உங்களுக்கு உங்கள் கணக்கில் வர பவர் நம்பரை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கேலண்டர் கெஸ் படி ஒரு சில நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம். இதில் வந்து லக் அமைஞ்சிரும் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான இது பாஸ் ஆகிட்டு இருக்கும். அதில் இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஸ்ரீசக்தியோட லாட்ரியோட நம்பர் இது ரிசல்ட் நம்பர் வந்து அறுநூற்றி எண்பத்தி சாரி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு வரக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஐநூற்றி அறுபத்தி ஏழு வரதுக்கு ஃபைவ் சிக்ஸ் செவன் வரதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். அதே மாதிரி எட்நூற்றி நாற்பத்தி மூணு இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பேஸ் பண்ணி என்னோட கணக்கு பேஸ் பண்ணி வர என்னோட கேலண்டர் கெஸ் நம்பர்ஸ். உங்களுக்கு கேலண்டர் கெஸ் நம்பர் டேரெக்டாக வரும்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க முஸ்லீம் கேலண்டர்ஸ் படி வரும். ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாதா நார்மல் காலண்டர்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ இது பேஸ் பண்ணி என்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டு உங்களோட கால்குலேஷன்லேருந்து நீங்கள் ஒரு நம்பர் எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். ஸோ மூணு விதமான கால்குலேட்டர் கேலண்டர்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு கேலண்டர் இருக்குது. ஸோ அந்த கேலண்டர் படி நமக்கு இந்த கேலண்டர் கெஸ்ட்டில் வர்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா full and full eight six two five six seven eight four three. So இந்த மாதிரி கா கம்யூனிகே கால்குலேஷன் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கேலண்டர் படி நான் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்கள் கே உங்களோட கணக்குப்படி என்ன நம்பர் வந்தோ அந்த நம்பர் யூஸ் சூஸ் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். இதில் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க all board all board numbers all board நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோட கால் கால்குலேஷன் படி கிடச்சிருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு ஏழு எட்டு நாலு ஏழு எட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஏழு எட்டுங்கிறத யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி டபுள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாலுக்கும் நாலுங்கிறதுக்கு மட்டும் நான் டபுள்ஸ் நம்பர்ஸ் கொடுக்குறேன். நம்ம மற்ற நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. All the best friends. கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருந்துட்டு இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கரெக்டான ஸ்பீச் கொடுக்க முடியல. ஸோ ஏதாவது குற்றம் குறைகள் ஏதாவது இருந்துன்னா கண்டிப்பாக மன்னிச்சுங்க. பெஸ்ட் ஆஃப் லக் நண்பர்களே. இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends. Bye bye friends.